வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 8 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றைக்கு உருவானது. அது இன்றைக்கு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரைக்கும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டின் கரைக்கு சற்று நெருக்கமாக, ரொம்ப நெருக்கமும் இல்லை அப்பாலும் இல்லை, சற்று நெருக்கமாக இருந்து கொண்டு கிழக்கு காற்றை வடகடலோரம், தெற்காந்திரா, ஒடிசா வழியாக கடற்காற்றை தரையேற்றுகிறது. அதாவது நீராவி காற்றை தரையேற்றுகிறது. ஆனால் ஓரளவு நீராவி காற்றை தரையேற்றுகிறது. நீராவி காற்றை தரையேற்றுகின்ற பொழுதும் மழை பொழிவிக்க சாதக அமைப்பு இல்லை. ஏன், எப்படி என்பதை பார்ப்போம். மழைப்பொழிவு எப்பொழுது உங்களுக்கு கனமழைப்பொழிவு இருக்கிறது? கோடையில் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறது. இந்த நிகழ்வு மழைப்பொழிவு எப்படி கொடுக்கும், எங்கே கொடுக்கும், எப்படிப்பட்ட வானிலை மாற்றங்களை ஏற்படுத்துகிறது, அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி, மழை எப்பொழுது, வெயில் எப்படி, இவையெல்லாம் பார்ப்போம். இந்த நிகழ்வு கிழக்கு காற்றை சற்று ஏற்றினாலும் மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று, அதாவது அரபு நாடுகளில் இருந்தும் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈரான், ஈராக் பகுதியிலிருந்து அரபிக்கடலில் இறங்கி உயரழுத்தத்தில் சுழன்று, அரபிக்கடலில் நீடிக்கொண்டே உயரழுத்தத்தில் சுழன்று அரபிக்கடலில் இருக்கக்கூடிய, அதாவது அரபிக்கடலோரம் மாநிலங்களில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் உயரம் குறைந்த பகுதிகளும் கணவாய் பகுதிகளில் வழியாக கிழக்கு நோக்கி வந்து கடந்த சில நாட்களாக இடிமழை பொழிவை கிழக்கிலிருந்து வந்த கிழக்கு காற்றில் இருந்த நீராவியை இடிமழை பொழிவாக மாற்றி மழைப்பொழிவை பொழிய செய்தது. அது 6ஆம் தேதி வரை கனமாக கொடுத்தது. 1ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு மாதமும் 2, 12, 22 என்பதில் மாற்றமில்லை, இப்பொழுதும் மாற்றமில்லை. அடுத்த மழை 11, 12 இருக்கிறது, 11, 12, 13, 14 இருக்கிறது. அதற்கு அடுத்த நிகழ்வு 21, 22, 23, 24 இருக்கிறது. இப்படி மே 1, 2, 3, 4, மே 12, 13, 14, மே 21, 22, 23 இதெல்லாம் இருக்கிறது. இவற்றில் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய நிகழ்வு நாம் அறிவித்த தேதியில் இல்லாவிட்டாலும் நிகழ்வு வந்தால் மழை தர வேண்டுமே, மழை தராமல் பெய்து கொண்டிருந்த மழையை நிறைவடைய செய்தது எப்படி என்பதை தான் நாம் இதில் பார்க்கிறோம். எப்பொழுது மழை என்பதையும் பார்க்க போகிறோம்.
வங்கக்கடல் காற்று ஏற்கனவே கிழக்கு காற்றாக தமிழ்நாட்டின் தரையேறியது. வங்கக்கடலோர மாவட்டங்களிலே அது குளிர்விக்க போதுமான காற்று இல்லாத காரணத்தினாலே உள்ளே நுழைந்த வெப்பமடைந்த நீராவி, வெப்ப நீராவி மேற்கு மாவட்டங்கள் போகும்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கணவாய் பகுதிகள் வழியாக உள்ளே வந்த குளிர்காற்று எதிர்த்து குளிர்வித்து இடிமழை பொழிவை ஏற்படுத்தியது. இரு காற்று சந்திக்கும் இடத்திலே கடுமையான மின் தூண்டல் ஏற்படுத்தி இடி மின்னல் மழை பொழிவை கொடுத்தது. இதுல 7ஆம் தேதி மழை இருக்காதுன்னு சொன்னோம், ஒரு துளி கூட மழை இல்லை 7ஆம் தேதி. அதே நேரத்தில் 6ஆம் தேதி கொட்டி தீர்த்தது பல மாவட்டங்கள்ல. 7ஆம் தேதி இருக்காது என்று சொல்லியிருந்தோம். 7ஆம் தேதி ஒரு துளி மழை கூட எந்த மாவட்டத்திலும் இல்லை. இதே நிலை இன்றைக்கும் சற்று தொடர வாய்ப்பு இருக்கிற பொழுதிலும் கேரள எல்லையோரத்தில் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. காரணம் எப்படின்னா, கிழக்கு காற்று ஏற்றுகிறது, ஆனால் மேற்கிலிருந்து வந்து கொண்டிருந்த காற்று வங்கக்கடலோரம் வரைக்கும் வருவதில்லை. கேரளாவில் நுழையும் பொழுது கேரளாவிலேயே வெப்பமடைந்து வெப்பத்தால் லேசாகி மேலெழுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து குளிர்வித்து, மரங்களால் குளிர்வித்து மாலை இரவு இடிமழை பொழிவை மேற்கு தொடர்ச்சி மலையோட கேரள பகுதியில், கேரளாவுக்குள் நுழையும், கர்நாடகாவிற்குள் நுழையும் உயரழுத்த காற்று அதில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வரும் வழியில மேற்கு தொடர்ச்சி மரங்களில் பட்டு மரங்களால் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது இன்றைக்கு. ஆனால் பெரிய மழை அல்ல, அளவான மழை. கேரளாவிற்கு எல்லா நாளும் மழை உண்டு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கேரள எல்லையோரத்துக்கும் மழை உண்டு, மழை உண்டு. இப்படி இந்த மழை பொழிவை அங்கே பொழிந்து விட்டு மேலும் தப்பி வரக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் தொடர்ந்து வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேலடுக்கிலே வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு மேலடுக்கிலே வருகை இருக்கிறது. கீழடுக்கிலே அதாவது தரைக்கு வங்கக்கடலிலிருந்து தரைப்பகுதிக்கு அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய வெப்ப நீராவியை குளிர்விக்கும் விதமாக அந்த காற்று கீழடுக்கில் வராமல் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேலெழுந்து மேலடுக்கில் பயணிப்பதால் கீழடுக்கில் குளிர்விக்கும் காற்று குளிர்ச்சித்தன்மை இல்லாமல் அனல் காற்றாக வங்கக்கடலோரம் வர இருக்கிறது. அதாவது மைசூரில் நுழையும் பொழுது குளிர்காற்று, அது மைசூர் தாண்டி அஞ்சட்டி, ஒசூர் மற்றும் ஒகேனக்கல் அதை தாண்டும் பொழுது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா வெப்பமடைகிறது. கர்நாடகாவில் மட்டும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். வெப்பமடைந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் நுழையும் பொழுது வெப்பமடையும். மேலும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வரும் பொழுது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தில் நுழையும் பொழுது மேலும் வெப்பமடையும். அது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி, கடலூரில் நுழையும் பொழுது கொஞ்சம் அனல் காற்றாக வரும். கொஞ்சம் அனல் காற்றாக வந்தாலும் வானம் மேகமூட்டமாக இருக்கிற காரணத்தினாலே கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்கும். ஏன்னா வங்க கடலோரம் நீடிக்கிற இந்த நிகழ்வு கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் அனலாக வந்தாலும் அந்த அனல் தெரியாமல் புழுக்கத்தை ஏற்படுத்தும் கடலோர மாவட்டங்களில். இருந்தாலும் உள்ளே வேலூர், திருவண்ணாமலை சமவெளி பகுதி, திருப்பத்தூர் இந்த மாவட்டங்களில், திருப்பதி போன்ற பகுதிகளில் எல்லாம் வெயில் 38, 39, 40 நெருக்கமாக 39 வரைக்கும் போகும். இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் 3 நாட்களுக்கு, 3 நாட்களுக்கு 8, 9, 10 3 நாட்களுக்கும் 38, 39 டிகிரி செல்சியஸ், அதாவது 100 டிகிரி, 101, 102 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் போகும். அதே போலதான் பாலக்காட்டு கணவாயில் நுழைவதற்கு முன் பாலக்காட்டில் நுழையும் பொழுது பாலக்காட்டு கணவாயில் இருபுறமும் இருக்கக்கூடிய மரங்களால் குளிர்விக்கப்பட்டு வால்பாறையிலையும் நீலகிரியிலையும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு வறண்ட காற்றாக பாலக்காட்டு கணவாயில் நுழையும் பொழுது மேலும் வெப்பமடைந்து ஆவியான பிறகு மிக வறண்ட வெப்பக்காற்றாக டெல்டா மாவட்டங்களிற்கு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வரும். இதனால குளிர்விக்கும் காற்றாக இல்லாமல் அனல் காற்றாக மேற்கிலிருந்து வங்கக்கடல் நிகழ்வு இருக்கிற காரணத்தினாலே மழைப்பொழிவிற்கு சாதகம் இல்லாமல் போகிறது. இருந்தாலும் மழைப்பொழிவு உண்டு. 3 நாட்களுக்கு மட்டுமே இந்த வானிலையில் மாற்றம். அதாவது 8, 9, 10 3 நாட்களுக்கு மட்டும் மழை வாய்ப்பில்லை. கேரள எல்லையோரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் கேரள பக்கம் மட்டும் மழை இருக்கும். தமிழ்நாட்டிலும் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு சில இடங்கள்ல நனைக்கும் மழை இருக்கலாம். அதாவது உயரம் குறைவாக இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள், செங்கோட்டை, தேனி மாவட்ட பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே லேசான மழை, மிதமான மழை இருக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி மாவட்ட பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி, வால்பாறை பகுதி, நீலகிரி மாவட்டத்தில் 3 நாட்களுக்கு லேசான மழை இருக்கும். பிற மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இல்லை எனலாம். சரி, எப்போ மழை? அடுத்த நிகழ்வு வர இருக்கிறது 11ஆம் தேதி. 11ஆம் தேதி இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வு வங்கக்கடலிலே மியான்மர் கரையோரம் போய் வங்கதேசத்தின் சிட்டகாங் மற்றும் மியான்மர் இடைப்பட்ட பகுதியில் அது கரை கடக்கும் பொழுது மேலும் மேற்கிலிருந்து கிழக்கு காற்று, மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி காற்று வரும். அப்பொழுது இந்த அளவிற்கு வேகமாக ஈர்க்கப்படாது. மெல்ல நகரும் காற்றாக நகரும் பொழுது வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுவது மிக உயரத்திற்கு போகாமல் கீழடுக்கிலேயே தரையிலேயே சற்று கிழக்கு நோக்கி வரும் பொழுது மரங்களால் குளிர்விக்கும். கிழக்கு தொடர்ச்சி மரங்களால், கிழக்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கக்கூடிய மரங்களாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கக்கூடிய மரங்களாலும் குளிர்விக்கப்பட்டு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள், கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்கக்கூடிய நீலகிரி முதல் அப்படியே திருவள்ளூர் வரைக்கும் உள்ள அதாவது கிழக்கு தொடர்ச்சி குன்றுகள் இருக்கக்கூடிய மலைகள் இருக்கக்கூடிய கல்வராயன் மலை, ஏலகிரி மலை, ஏற்காடு மலை மற்றும் மதுரை மாவட்டம் மலைப்பகுதிகள், கொடைக்கானல், திண்டுக்கல் மலைப்பகுதி, இங்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே 11, 12, 13, 14 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கிலிருந்து கிழக்கு தான் இனிமேல் மழை. இந்த நிகழ்வுக்கு பிறகு எல்லாம் தலைகீழ் மாற்றமாகிவிடும். அதே போல டெல்டா மாவட்டங்களிலும் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி காற்று வீசத் தொடங்கும். பொதுவாக சித்திரையிலே தென்றல் காற்று தொடங்கும். வைகாசி விசாக காற்று என்று அடிக்கக்கூடிய இந்த ராமேஸ்வரம் பகுதியிலையும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் இலங்கையோட புத்தளம் மற்றும் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகள் வழியாக ஊடுருவி தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைந்துவிடும். ஆக நாளையிலிருந்தே தீவிரமடையும், 11ஆம் தேதியிலிருந்து வலுவாக இருக்கும். அதே நேரத்தில் பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய் வழியாகவும் மேற்கு காற்று தமிழ்நாட்டில் ஊடுருவும் பொழுது வெப்பமடைந்த காற்று கடலோரம் வந்து கிழக்கு காற்றை மாலையில் சந்திப்பை ஏற்படுத்தும். காலை மதியம்தான் கொஞ்சம் வேகமாக அடிக்கும், மாலையில உள்புகும். மாலையில இப்ப கோடியக்கரை முனையில நேரடியாக வங்கக்கடலோட கல்கத்தா நோக்கி போய்கொண்டிருக்கக்கூடிய காற்று மாலை நேரங்களில் என்ன செய்யும், வேகம் குறைந்து மாலை நேரங்களில் டெல்டாவிற்கு உள்ளேயும் மத்திய மாவட்டங்கள் வழியாக நுழையும் பொழுது மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் இணைந்து எதிர்த்து 11, 12, 13 தேதிகளில் 14, 15 எல்லாம் தமிழ் வருடப்பிறப்பன்ற சித்திரை திருநாளிலும் மேலும் அடுத்தடுத்த நாட்களிலும் கிழக்கு மேற்கு காற்று சந்திப்பின் காரணமாக தமிழ்நாட்டிலே மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி மழை வர ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை 11, 12, 13, 14 தேதிகளில் கொடுக்கும். ஆனால் அதிகமாக எங்கே கொடுக்கும்? கேரளா எல்லையோரம். அதை விட சற்று குறைவாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதை விட சற்று குறைவாக உள் மாவட்டங்கள், அதை விட சற்று குறைவாக கடலோர மாவட்டங்கள் என்று கிழக்கே வரும்பொழுது பரப்பிலும் அளவிலும் குறையும். இருந்தாலும் ஒரு நாள் பெய்யாவிட்டாலும் அடுத்தடுத்த நாட்கள் பெய்யக்கூடிய வகையில மழை பொழிவு அமையும். 11 பெய்யாவிட்டால் 12, 12 பெய்யாவிட்டால் 13, 13 பெய்யாவிட்டால் 14 என்று வங்கக்கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொண்டு வரும். அதன் அடிப்படையில் 16ஆம் தேதி வரைக்கும் அடுத்த சுற்றின் மழை இருக்கிறது. 11இலிருந்து நாம் எதிர்பார்த்த 12ஆம் தேதியை மையமாக வைத்து அடுத்த நிகழ்வு 11ஆம் தேதிக்கு பிறகு 21ஆம் தேதி, 22ஆம் தேதி அடுத்த காற்றழுத்த தாழ்வு நிலை காற்று சுழற்சி இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக வரப்போகிறது. இந்த நிகழ்வு மியான்மர் மற்றும் வங்கதேசம் பகுதியை நோக்கி விலகி சென்றாலும் அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு என்பதில் மாற்றமில்லை. அடுத்தடுத்த நிகழ்வுகள் தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. ஏப்ரல் இறுதி வாரம், மே 2 வாரம், மொத்தம் சித்திரையிலேயே 3-4 நிகழ்வுகள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் 21, 22, 23, 24ஆம் தேதி அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டின் வங்கக்கடலோர மழைப்பொழிவை தரும், அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தரும்.
ஆக இப்படி 21, 22, 23, 24, 25 தேதிகளிலையும் அப்படி மாத இறுதியில் ஒரு நிகழ்வும் கண்டிப்பாக மே மாதம் 1, 2, 3, 4 தேதிகளிலையும், அதே போல மே 11, 12, 13, 14, மே 21, 22, 23, 24 என்று நிகழ்வுகளுக்கு பஞ்சமில்லை. நிகழ்வுகள் மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்பதில் மாற்றமில்லை. வங்க கடலோரம் மட்டுமே, டெல்டா மற்றும் வடகடலோரம் மட்டுமே மழைப்பொழிவில் மிகவும் பற்றாக்குறையை கொடுத்திருந்த போதிலும் ஒட்டுமொத்த சராசரியை மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மழைப்பொழிவு சராசரியை உயர்த்தி இருக்கிறது. கோடையில் அனலாக இல்லாமல் அடை மழைப்பொழிவையும் இடி மழைப்பொழிவையும் கொடுத்திருக்கிறது நினைவில் கொள்ள வேண்டும். 2-3 நாட்களுக்கு இந்த இடையூறு கொடுக்கும் வானிலை, வெயில், வெப்பம், அனல் இருந்தாலும் 11ஆம் தேதியிலிருந்து கிழக்கு நோக்கி மேற்கிலிருந்து மழை வரும். பிறகு 21லிருந்து அடுத்த நிகழ்வு இருக்கிறது, மேயில் நிகழ்வு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், மாறுதல் துல்லியமறிந்து திட்டமிட்ட பணி செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.